சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் கூட்டணியிலிருந்து முதலாவதாக தற்பொழுது எஸ்டிபிஐ அதிகாரப்பூர்வமாக வெளியேறியுள்ளதாக தற்பொழுது அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. மிகப்பெரிய ஒரு சிக்கலில் எடப்பாடி தற்பொழுது சிக்கியுள்ளார். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெறும் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டு வித்தியாசத்தில்தான் தோல்வியடைந்தார். அதாவது சிறுபான்மையினர்களது ஓட்டுக்கள் இல்லாத காரணத்தினால்தான் சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்தார். அதற்கு பிறகு மக்களவை கூட்டத்தில் தனித்து போட்டியிட்டு, கூட்டணி இல்லாமல் அதிமுக தனித்து போட்டியிட்டு கிட்டத்தட்ட பெருவாரியான ஓட்டுக்களை மூன்றாவது இடத்தில் இல்லாமல் இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வந்தார். நிச்சயமாக அது அவரது வெற்றியாகத்தான் அப்பொழுது பேசப்பட்டது. மேலும் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றியடையாமல் இருந்தாலும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் செய்த அதே வேலையை தான் இவரும் செய்திருக்கிறார். சட்டசபை தேர்தலில் வெற்றியடையக்கூடியதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்த நிலையில் அதற்கு மிக முக்கியமான காரணம் முஸ்லிம்களது ஆதரவுகள் எஸ்டிபிஐ கூட்டணி இருந்தது. ஆனால் இப்பொழுது மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருப்பதால் எஸ்டிபிஐ கூட்டணி விலகுவதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பை அக்கட்சியின் பொதுச் செயலாளரான அபுபக்கர் சித்திக் என்பவர் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். இதை பற்றி அவர் கூறுவது என்னவென்றால், பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் எந்த அரசியல் கட்சியுடனும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். தேவை என்றால் யார் காலிலும் விடுவார்கள், தேவையில்லை என்றால் யாரை வேண்டுமானாலும் எதிர்ப்பார்கள். இதுதான் பாஜகவின் நிலைப்பாடு என்பதை ஆணித்தரமாக எஸ்டிபிஐ பொதுச் செயலாளர் தெரிவித்துவிட்டார். அவர்களோடு கூட்டணி வைத்த கட்சிகள் எல்லாம் அழிந்துவிட்டது. தற்பொழுது தமிழகத்திற்கு பாஜக அடியெடுக்கக்கூடிய நிலைமைக்கு அதிமுக உருவாக்கிவிட வேண்டாம். உங்களுக்கு ஆதரவு எப்பொழுதும் சிறுபான்மையினருக்கு இருந்துள்ளது. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போல் நடைபெறாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த முறை விஜய் அவர்களும் கட்சியை ஆரம்பித்துள்ளார். உங்களது இடத்திற்கு எதிர்க்கட்சியாக அவர்கள் வந்துவிட்டால் நீங்கள் அண்ணா அறிவாலயத்தை மூடிவிட வேண்டும். அதற்கு பிறகு பாஜக விஜய் அவர்களை தேடி போகும். அவர்களது காலில் பாஜகவிலும் நீங்கள் கட்சியை இழுத்து மூடிவிட வேண்டியதுதான் என்று எஸ்டிபிஐ கூறியிருப்பது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி பற்றியாக தனித்து முடிவெடுக்காமல் ஒட்டுமொத்தமாக ஆலோசனை என்ற பெயரில் பாஜக கொடுத்த அழுத்தம் மற்றும் இடி போன்ற ரைடு வராமல் இருப்பதற்காக மட்டும்தான் இந்த கூட்டணி செய்யப்பட்டிருப்பதாக எஸ்டிபிஐ வட்டாரத்திலிருந்து நாம் கிடைக்கப்பெற்ற தகவலை தான் பதிவு செய்திருக்கிறோம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவிலிருந்து எஸ்டிபிஐ விலகுனது சரியா? பாஜகவின் கூட்டணி அதிமுக வெற்றியடையுமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.